வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம திரும்ப திரும்ப விஜய் மற்றும் அவருடைய அரசியல் கட்சியை பற்றி பேசுறது தவிர்க்க முடியாததாக இருக்கு. ஒரு அரசை பற்றி சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், people deserve the government they select அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி people also deserve a political party they support. எந்த அரசியல் கட்சியை அவங்க வந்து ஆதரிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தபடி தான், அவங்க எப்படிப்பட்ட மனநிலை ஆதரிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தபடி தான் அரசியல் கட்சி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிம்பாங்க. இப்போ இந்த விஜயை பற்றி, விஜயுடைய அரசியல் கட்சியை ஆதரிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. இளைஞர்கள் பல பேர் வந்து ஆர்வத்தோடு ஆதரிக்கிறாங்க. ஒரு ஸ்டார், ஒரு மெகா ஸ்டார், அவரை பார்த்து அந்த உற்சாகத்தில் வந்து ஆதரிக்கிறாங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ஆதரிக்கிறதுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு விஜய் வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு, ஏன்னா நீங்கள் நாட்டுடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதி, இளைஞர்கள் வந்து ரைசிங் சன் நீங்கள் தான். அதனால வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு, வாழ்க்கை தரத்திற்கு உதவக்கூடிய அளவுக்கு அவர் என்ன திட்டங்களை வைத்திருக்கிறாருன்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சியில தான் மாநிலத்துடைய வளர்ச்சி பெரும்பான்மை இருக்கு அப்படிங்கிறனால கேளுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிய, நீங்க அவர் கட்சியில் என்ன அவருக்கு கொள்கை இல்லையே, எதையுமே தெளிவாக பேச மாட்டேங்கிறாரே, இப்படிலாம் கேட்கறதுல வந்து அர்த்தம் கிடையாது. இப்போ ரெண்டு விஷயங்கள் விஜயுடைய கட்சியில வந்து ஒரு பொதுக்குழுடைய சிறப்பு கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டிருக்கு. அதில் வந்து இந்த நிர்வாக குழு ஒன்றை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிறப்பு பொதுக்குழுவுடைய சிறப்பு கூட்டம் கூடுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மேல்மட்டத்தில் யார் யாரெல்லாம் இருந்து வழி நடத்துவாங்க கட்சியை அப்படின்னு ஒரு குழு அமைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இந்த மீட்டிங்க்கு ஏன் தலைவர் வரல, விஜய் வரல அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. இப்படிப்பட்ட முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அந்த இதுக்கு வந்து தலைவர் வரமாட்டார்னா ஒரு ரிமோட்டாக உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் அங்கே போய் நீங்கள் தீர்மானமாக போட்டு வந்துருங்கன்னு சொல்லுவாரா? அந்த மீட்டிங்கில் இந்த யார் யாரெல்லாம் நிர்வாக குழுவில் போடுறாங்களோ, உயர்மட்ட குழுவில் போடுறாங்களோ, அவங்கள பற்றி பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு அபிப்பிராயம் இருக்கலாம். நல்ல அபிப்பிராயமோ, மிகச்சிறந்த நல்ல அபிப்பிராயமோ, அல்லது சுமாரான அபிப்பிராயமோ, அல்லது ஒருவரை பற்றிய கெட்ட அபிப்பிராயமோ, எது வேணாலும் இருக்கலாம். தலைவர் இருந்தால் அது எல்லாத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம் தீர்மானம் நிறைவேற்றலாம். நம்ம என்ன தீர்மானம் கொண்டு வந்தோ அதை அப்படியே ஏற்றுக்கிறோம், அல்லது அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷனோட நம்ம வந்து ஏற்றுக்கிறோம், அடாப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தீர்மானம் போடலாம். ஆனால் தலைவர் வரவே இல்லைங்கும் போது என்ன நடக்கும்? வர்றவங்க என்ன சொல்லுவாங்க, தலைவர்கிட்ட ஏற்கனவே காமிச்சிட்டோம், அவர் சரி சொல்லிட்டாருன்னு சொன்னால் பொதுக்குழுலேருந்து என்ன டிஸ்கஷன் இருக்கும்? அதனால இது வந்து சரியில்லை. இப்படி ஒரு அரசியல் கட்சியை நடத்துவது என்பது சரியில்லை அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒன்று. இன்னொன்று வந்து அவங்களுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்க மிக முக்கியமான ஒருத்தர் நிர்மல்குமார் நினைக்கிறேன், அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஏடிஎம்கே மற்றும் பிஜேபியோட உறவு இருக்குமான்னு கேட்டால், எங்களுடைய நிலைப்பாடு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன இருந்ததோ அதே தான். அந்த நிலைப்பாட்டில் இப்போ இன்றைக்கு தேதி வரை மாறுதல் இல்லை, இன்றைக்கு தேதி வரை ஆஸ் ஆன் டேட் மாறுதல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்றென்றைக்கும் மாறுதல் இருக்காது அப்படின்னு சொல்லலை. ஆனால் இவர் வகுத்த கொள்கைப்படி, அதாவது திராவிட கட்சிகள் வந்து மாநிலத்தை ஆண்டாங்க, ரொம்ப லஞ்சம் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த திராவிட கட்சிகளில் அதிமுகவும் அடக்கம் தான், திமுக மட்டும் இல்லை. திமுகவை பற்றி மட்டும் பேசலாம், ஆனால் நிச்சயமா வந்து அதிமுகவும் இத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்கனால அதிமுகவும் அதில் அடக்கம் தான் அந்த கிரிட்டிசிஸ்ல. அப்போ இவர் வந்து திமுக கூடயும் ட்ரக் வச்சுக்கிட கூடாது, அதிமுக கூடயும் ட்ரக் வச்சுக்கிட கூடாது. அதுதான் கொள்கைப்படி நடக்கிறவராக இருந்தால் அப்படித்தான் சொல்லணும். அடுத்து வந்து எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கொள்கை எதிரின்னு சொன்ன ஒருத்தவங்க கூட வந்து எப்படி உறவு வச்சுக்கிட முடியும்? ஆனால் அதே சமயம் இந்த ரெண்டு கட்சியிலுமே வந்து இவர் கூட வந்து உறவு வச்சுக்கணும்னு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அமித்ஷா வந்து சமீபத்தில் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து எங்களுடைய கூட்டணியில இன்னும் கட்சிகளை சேர்த்துக் கொள்வோம், கூட்டணிக்கு வலு சேர்ப்போம். அப்போ இன்னைக்கு உள்ள நிலைமையில வலுவானதாக இருக்கின்றது என்று அவர்கள் நம்புகிற கட்சி இருக்கிறதுல வலுவானதாக இருக்கின்ற அவர்கள் நம்புகிற கட்சினா அது விஜயுடைய கட்சியாக தான் இருக்க முடியும். அதனால வந்து அவரை சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சி அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்கணும். அப்போ விஜய் வந்து தன்னுடைய குழப்பத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். குழப்பம்னு சொல்றது காரணம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க அந்த கட்சியில. உதாரணமா இந்த 41 பேர் உயிர் இழந்ததை வந்து டிஎம்கே உடைய சதி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. செந்தில் பாலாஜி பேர் ஆரம்பிச்சாங்க, அடுத்து எல்லா பேரும் வரிசையா சொன்னாங்க. அதுக்கு என்னென்னமோ காரணங்கள்லாம் சொன்னாங்க. அதை எப்படி போஸ்ட்மார்ட்டம் வந்து நைட்ல பண்ணாங்க, பண்ணக்கூடாது அப்படின்னு தப்பா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசுடைய உண்மை அறியும் குழு வந்து சொன்னாங்க, இல்லை இரவில் பண்ண முடியும், அதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டினாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க, வெளி மாவட்டத்துல இருந்து டாக்டர்ஸ் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது, எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ சொல்லப்பட்டது இல்லை, 41 பேருடைய உயிர் போயிடுச்சு, ரொம்ப துரதிருஷ்டவசமா போயிடுச்சு. மினிமம் அந்த குடும்பங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆறுதல் என்ன, போஸ்ட்மார்ட்டத்தை சீக்கிரமா முடிச்சுட்டு அந்த உடல்களை வந்து உறவினர்கள் கையில் ஒப்படைப்பது தான் அப்படின்னு அரசு முடிவெடுத்த காரணத்தினால வெளி மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்களை அழைத்து போஸ்ட்மார்ட்டம் செய்ய சொல்லுமாறு அறிவுறுத்துவதற்கு மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை அழைத்து வந்து போஸ்ட்மார்ட்டம் நடத்தினார்னு அதுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது. அது விளக்கம் கொடுத்தோன்னா அதை பற்றி ஒன்றும் பேச முடியல. அடுத்து என்ன சொன்னாங்க, அது எப்படி அத்தனை போஸ்ட்மார்ட்டம் வந்து 41 போஸ்ட்மார்ட்டத்தை ஒரே ராத்திரி முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, கடைசி போஸ்ட்மார்ட்டம் பிடிக்கும்போது மறுநாள் மாலை 4 மணி ஆயிடுச்சு. These are all matters of record. இந்த பார்லிமெண்ட்ல சொல்றதோ நீதிமன்றத்தில் சொல்றதோ எப்படி மறுக்க முடியாதோ அது மாதிரி மருத்துவர்கள் மருத்துவத்துக்குன்னு வந்திருக்கும் போது எந்த நேரத்தில் எந்த ட்ரீட்மெண்ட் நடந்துச்சுங்கிறதும் ஆன் ரெக்கார்ட், அதையும் மறுக்க முடியாது. அப்ப வரிசையா எத்தனை போய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு மற்றவங்க மேல பழி சொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கும். இப்போ இவர் வந்து விஜய் வந்து என்ன சொல்றாரு, நாங்க இதுக்கு வெளியில தான், ஊருக்கு வெளியில, கரூருக்கு வெளியில தான் நின்றுகிட்டு இருந்தோம், காவல்துறை எங்களை அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் கழிச்சு இப்ப சொல்றாங்க.
இப்ப என்னுடைய கேள்வி எல்லாம் இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் ஆதவ் அர்ஜுன் இதே கருத்து சொன்னார், காவல்துறை எங்களை அனுமதிக்கல அப்படின்னு சொன்னார். எனக்கு 2 கேள்விகள் வருது. கூட்டம் நடத்தும் பொழுது கேரவன் வந்து இதுக்கு மேல போக வேண்டாம் சார், ஏன்னா போனா அங்க வந்து மக்கள் ரொம்ப நெரிசலோடு இருக்காங்க, கூட்ட நெரிசல் ஏற்படும், விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படும், போலீஸ் சொன்னதை மீறி வண்டியை உள்ள கொண்டு போனாங்க. அவ்வளவு பெரிய விபத்து நடந்தது. அந்நேரம் இவங்க காவல்துறை பேச்ச கேட்டாங்களா? இது என்னமோ காவல்துறை சொன்ன உடனே கட்டுப்பட்டு இருக்க மாதிரி எதுக்கு பேசுறாங்க? ஒண்ணு. இன்னொன்னு, சரி காவல்துறை சொல்லிட்டாங்க போகக்கூடாதுன்னு, அதனால போக முடியலன்னா திருச்சியில இருந்து பத்திரிகையாளர்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி நான் போகணும்னு நினைச்சேன், ஆனா காவல்துறை என்னை அனுமதிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்ப சொல்லல. அடுத்து சென்னை வந்து சேர்ந்தோன்னு அங்கேயும் பத்திரிகையாளர் இருந்தாங்க, அவங்களையும் பார்க்கலையே. நீங்க எத்தனை நாள் மௌனம் காத்தீங்க? மௌனம் காத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு காணொளி ஒண்ணு போட்டீங்க. மக்களை சந்திக்கவில்லை, பத்திரிகையாளர்கள் மூலமாகவும் மக்களை சந்திக்கவில்லை, பத்திரிகையாளர்களையும் சந்திக்கவில்லை நீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தேதி வரைக்கும் இவங்கெல்லாம் வந்தாங்க. கோர்ட்ல வந்து வெளியிருந்து என்ன சொன்னாங்க? திமுகவுடைய சதி, திமுகவுடைய சதின்னு சொன்னாங்க. இந்த 41 பேர் உயிர் போறது காரணமே திமுக தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல 2 விஷயம் நம்ம பார்க்க வேண்டும். முதல்ல கோர்ட்ல சொன்னதை பத்தி பேசுவோம். கோர்ட்ல வந்து என்ன சொன்னாரு அந்த புஸ்ஸி ஆனந்த் தரப்பு வக்கீல் வந்து என்ன சொன்னாரு? இதுல என்னங்க சதி இருக்கு, இது நடந்தது ஒரு விபத்து, அத்தனை பேர் இறந்து போனது. அப்ப எங்க கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ற பொறுப்பு வந்து அந்த மாவட்ட செயலாளருக்கு இருந்தது, அவரைத்தான் நீங்க கேட்கணும், என்னுடைய கட்சிக்காரர் ஏன் கேட்கறீங்கன்னு கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் வெளியில வந்து சொல்றது இது திமுக சதி, அதனால இத்தனை பேர் செத்து போனாங்க, இத்தனை பேர் செத்து போனாங்கன்னு ஒரு பக்கம் வெளியில வந்து சொல்றது, கோர்ட்டுக்குள்ள வந்து இது நடந்தது விபத்துன்னு சொல்றது, எது உண்மை? இவங்க பேசுறதுல இவங்க தான் விளக்கணும். அடுத்தது ரொம்ப துயரமான ஒரு விஷயம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது மனித கழிவுகள் அவங்க உடம்புலயே தேங்கி இருந்தது அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு எஸ்பெஷலி கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய பெண்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதுன்னா கூட அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க. அது வந்து ஏன்னா தண்ணி குடிச்சா உடனடியாக வந்து இதுக்கு போக வேண்டியிருக்கும், டாய்லெட் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பெண்களுக்கான டாய்லெட் வசதிகள் இன்னும் இந்தியாவில் வந்து அதிகமாக இல்லை, பரவலாக இல்லை அப்படிங்கிறது உண்மை. அதனால ஒரு மிடில் கிளாஸ் இவங்க இந்த மாதிரிலாம் இருக்கவங்க வந்து டாய்லெட் போக முடியாது. கல்யாண வீட்டுக்கு போகும்போது கூட அது மாதிரி அதிகமாக தண்ணி குடிக்காம போகிறவங்க இருக்காங்க. இங்கே டாய்லெட் வசதி பண்ணி கொடுக்கல, தண்ணி கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து அத்தனை நேரம் பட்னி கிடந்திருக்காங்க. அந்த பட்னியை வந்து அவங்க வந்து தீர்க்கிறதுக்கு எந்த விதமான வழியையும் பண்ணலை. இது எல்லாமே வந்து கவர்மெண்ட்டாக பண்ணணும், கட்சி தான் பண்ணணும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில், இந்தியாவிலையும் எல்லா இடத்துலையும் கட்சிக்குன்னு ஒரு கூட்டம் போடும்போது அதுக்கு தண்ணீர் நீர் வசதி பண்ணி கொடுக்குறது யாரு? கட்சி தான் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணி கொடுக்கல. அத்தனை மணி நேரம் காக்க வச்சதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பாடு கொடுத்துருக்கணும், அதுவும் கொடுக்கல. டீஹைட்ரேஷனால அது இது இறப்பதற்கு நெறிபட்டு இறந்தவர்களுடைய உடல் பரிசோதனை பண்ணும்போது அவங்களுடைய உடம்புல வந்து டீஹைட்ரேஷன் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யார் பொறுப்பு? இதுக்கு அரசு பொறுப்பு இல்லை, யாருடைய சதியும் பொறுப்பு இல்லை. மேலே வந்து சதின்னு சொல்லிட்டு உள்ள கோர்ட்ல வந்து விபத்துன்னு சொல்றீங்களே, விபத்துக்கு யார் காரணம் அப்படின்லாம் கேள்வி எழும்.
எல்லாத்தையும் மேல அடிப்படை பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் கட்சியில அடிமட்ட தொண்டர்கள் இருக்கணும். அடிமட்ட தொண்டர்கள் வந்து சும்மா டெலிஃபோன்ல வந்து அல்லது போன்ல வந்து எனக்கு வந்து 1 கோடி பேர் பண்ணாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னு பேசுறதை விட்டுட்டு, நீங்க கட்சி தொண்டர்களுக்குன்னு சொல்லிட்டு கார்டு கொடுங்க, இஷ்யூ பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து அடையாள அட்டை கொடுங்க. இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டம்லாம் நடத்தும் போது அவங்கள நிறுத்தி வச்சு நீங்க கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது உங்க பொறுப்புன்னு சொல்லி கொடுங்க. இது எதுவுமே செய்யாம ஒரு ரசிகர் கூட்டமாவே வச்சுக்கிட்டு மேல்மட்டத்துல ஒரு சில கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டியில வந்து நான் வந்து அந்த கமிட்டி ஃபார்ம் பண்றது வந்து சிறப்பு பொதுக்குழுவில் வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது கூட அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேங்கிற அளவுக்கு ஒரு தலைவர் இருந்தாருன்னா இந்த தலைவர்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு? இப்படிப்பட்ட கட்சி இப்படியே தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தாருன்னா இந்த கட்சி வந்து எப்படிப்பட்ட ஒழுங்கோடு இருக்கும்? இதெல்லாம் அந்த கட்சியை ஆதரிக்கிறவங்க வந்து, நான் இப்பயும் சொல்றேன், விஜயை ஆதரிக்காதீங்கன்னு சொல்ல, இந்த கேள்வியெல்லாம் கேளுங்க. இது ஒரு நல்ல கட்சியா வளரணுமே, ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, கட்சி உருப்படியா வந்து உடனடியா வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வாங்கன்னு கேளுங்க. உங்களுடைய கட்சியை நல்ல கட்சியா, சிறந்த கட்சியா ஆக்கி அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு இவர் ஆதரிக்கிறவங்களை கேட்கிறேன். ஆதரிக்காமல் இதனால் மனம் நொந்து இருப்பவர்கள் கேள்விகளை உரத்த குரலில் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.